உந்தி பூத்த உத்தமனே வாழி, உயர்வேத நாயகனே வாழி, உலகளந்த மாயவனே வாழி, போதியே உணர்த்திய நாயகனே வாழி, வித்தில்லா பொருளே வாழி, விந்தையே வந்தாய் நீ வாழி, மாயவனே வாழி, உலகளந்தோனே என் குருவே சரணம். கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நவமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச கலயன் கண்டே ச முக்தாவளிம் கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபாலசூடாமணிः. நாம சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வபாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனஹ தம் நமாமி ஹரிம் பரம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஜெய் போலோ வினய் தீர்த்த விநாயக சுவாமிக்கு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டு ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றினீர் ஆடினார். தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். எல்லாரும் பக்தி ஞான வைராக்கியத்தோட ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட நிம்மதியா திருப்தியா சௌக்கியமா சந்தோஷமா உற்சாகமா குதூகலமா ஜாலியா இருக்கிறதுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். ஏன்னா இந்த ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே இருந்துட்டு தான் இருக்கு. அப்பப்ப ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. நன்னா வாழ்வதற்காகத்தான் இந்த வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிஷமும் நன்னா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், எப்பொழுதுமே உற்சாகமா இருக்கணும். ஏன்னா பறவைகள்லாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு நாளும் காலையில எவ்வளவு அழகா அந்த கிளவில கிளவிலன்னு கத்துறதுகள். புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலில் ஆண்டாள் சொல்றார். கீச்சு கீச்சென்று எங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்றார். எல்லாம் காலங்காத்தால் அவ்வளவு அழகா மகிழ்ச்சியா பேசுறதுகளாம் எல்லாம். அப்ப இந்த வாழ்க்கை அப்படின்றது இயற்கையை பார்த்தாலே நமக்கு நன்னா தெரியறது. ஒவ்வொரு நாளும் அப்படி ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கும். அழகான வருஷம் நமக்கு விஸ்வாவசு ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஆறு நாள் தான் ஆயிருக்கு புது வருஷம். ஜோர் நம்மளுடைய சனாதன தர்மம் இயற்கையை ஒட்டிய வாழ்வதற்கான வழிமுறையை சொல்லித்தரக்கூடிய ஒன்று. இயற்கையை பேஸ் பண்ணி தான் நம்முடைய சனாதன தர்மம். அழகான நமக்கு புது வருஷம் ஆரம்பிக்கிறது இல்லையா, நம்மளுடைய சித்திரை ஆரம்பிக்கிறதே வசந்த காலம்தான். சித்திரை வைகாசி அவ்வளவு அழகா ஜோரா. ருத்தூனாம் குசுமாகரக, பகவான் கீதையில சொல்றான், காலங்களில் நான் வசந்தம், மாசானாம் மார்கசீர்ஷோகம், ருத்தூனாம் குசுமாகரக. மாதங்களில் நான் மார்கழி, காலங்களில் நான் வசந்தம். வசந்த காலத்துல தான் எல்லா மரங்களும் அவ்வளோ அழகா பூக்கும், முக்கனிகள்லாம் கிடைக்கும், நிறைய பழங்கள் கிடைக்கும். ரொம்ப குதூகலமான காலம் வசந்த காலம். அதே மாதிரி ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்லும் பொழுது வால்மீகி மகர்ஷி சொல்றார், சைத்ரஹ ஸ்ரீமான், சித்திரை தான் ஸ்ரீ பொருந்தியது அப்படின்னு சொல்றார். ஏன்னு கேட்டா இந்த சித்திரை மாசத்துலதான் பகவான் ராமனுடைய அவதாரம். சித்திரையில தான் ராமனுக்கான பட்டாபிஷேகம் எல்லாம் தீர்மானம் பண்ணார். அதனால ஜோரான சித்திரை மாசம், கல்யாணங்கள் முதற்கொண்டு பல விஷயங்களுக்கு சித்திரை மிகவும் உகந்தது. முக்கியமாக குழந்தைகள் ஜாலியாக இருக்கும், ஸ்கூல் கிடையாது, நல்லா அப்படி குதூகலமாக இருக்கும். அதனால சித்திரை அப்படின்றது ரொம்ப விசேஷம். அந்த சித்திரையில நமக்கு ஆனந்தமா பகவத் குணானுபவத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை, அது அழகான கோவில் வினை தீர்த்த விநாயகர். ஏன்னா வினைகள் தீர்வதற்காகத்தான் ஜென்மாவே. நம்ம சனாதன தர்மத்துல சொல்லும் பொழுது கர்ம வினை கழிஞ்சுடணும், இருக்கிற கர்ம வினையை போக்குவதற்காகத்தான் மனிதர்களாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவார்கள். அதனால எல்லா வினையும் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா ஆனந்தமா இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நன்னா அபாடான அனுபவிக்கணும், எல்லாத்தையும் ரசிச்சு அனுபவிக்கணும். வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்ததோ எல்லாம் நன்மைக்கே, என்னெல்லாம் நடந்துருக்கோ அதுவும் எல்லாம் நன்மைக்கே, என்னெல்லாம் நடக்க இருக்கோ அதுவும் நன்மைக்கு மட்டும்தான். சந்தோஷம், எந்த விதமான சிந்தனையோ பயமோ வேண்டாம். பல விஷயங்கள்ல நமக்கு சந்தேகம் வரும், நாம தப்பு பண்ணிட்டோமா, நாம கொஞ்சம் ஜாகிரதையா இல்லையா, நாம கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருக்கலாமா, நாம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ. இந்த யோசனைகள் எல்லாம் கடந்த காலத்தை பற்றியது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கடந்த காலத்தை யோசிச்சுட்டே இருந்தேன்னா போர் அடிச்சிடும், ஒரு லெவலுக்கு மேலே யோசிக்க முடியாது. யோசிக்கணும் அப்படின்னா நமக்கு கிடைச்ச நல்ல அனுபவங்களை யோசிக்கணும். இப்ப எத்தனை பேர் டெய்லி கொரோனாவை யோசிக்கிறேன் சொல்லுங்க பார்க்கலாம்? நிச்சயமா கிடையாது. எப்பா போதுண்டாப்பா, வீட்டுக்குள்ளே இருந்தாச்சு, அப்பாடா அப்படின்னு வெளில வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப நன்றன்று அன்றே மறப்பது நன்று. எதெல்லாம் உங்க மனசுல பாரமா தொந்தரவா நிகழ்காலத்தை அனுபவிக்க விடாம தடுக்கிறதோ முதல்ல அது நடந்ததெல்லாம் நன்மைக்குன்னு ஒத்துக்கோங்க. அப்பதான் இந்த கடந்த காலத்திலேருந்து நிகழ்காலத்துக்கு வர முடியும். நம்ம உடம்பு நிகழ்காலத்துல இருந்தாலும் மனசு கடந்த காலத்துல இருந்ததுன்னா நிஜமா சுகம் கிடையாது. உடம்பு எந்த காலத்துல இருக்கோ அந்த காலத்துல நீங்க மனசும் இருக்கணும். அதனாலதான் குழந்தைகள் சந்தோஷமா இருக்கா. அவ அஞ்சு வயசு பொழுது அஞ்சு வயசாதான் இருக்கா. அஞ்சு வயசு வாழ்க்கைய சந்தோஷமா வாழறான். பத்து வயசா பத்து வயசு வாழ்க்கைய சந்தோஷமா வாழறான். அவ பத்து வயசு பெருசா இருபத்தஞ்சு பத்தி கனவெல்லாம் கிடையாது. இந்த கனவுகள்லாம் நமக்கு தான் பெருசு பெருசா. குழந்தைகளோட கனவெல்லாம் மேக்சிமம் பாருங்கோ, நாளைக்கு லீவு, ஐயா ஜாலி.
நல்ல மழை பெய்யறதா இன்னைக்கு ஸ்கூல் லீவா, பத்து நாள் லீவான்னா குழந்தைகள் பார்க்கவே பார்க்காது. இன்னைக்கு ஸ்கூல் லீவ். அதுல இன்னும் போய் பாருங்க, இன்னைக்கு டீச்சர் வரலையா, ஒரு பீரியட் கிடைச்சதா ஹாப்பி, அப்பா அடா இன்னைக்கு ஒரு பீரியட் எக்ஸ்ட்ரா விளையாடலாம். குழந்தைகள் எல்லாம் இந்த சின்ன சின்ன சந்தோஷத்தை பிடிச்சுண்டு வாழ்க்கையை ரொம்ப பெருசா அனுபவிக்கிறோம். நம்ம எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருக்கும். எதிர்கால சிந்தனை, எதிர்கால திட்டமிடல், கடந்த கால வாழ்க்கையினுடைய தேவையில்லாத விஷயங்கள், இப்படியே ஓடிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகிறதுனா நிகழ்காலம் பாரமா இருக்கு. நிகழ்காலம் பாரமா இருக்கக்கூடாதுன்னா நிகழ்காலத்துல வாழ்ந்தா மட்டும்தான் பாரம் இல்லாம இருக்க முடியும். இதுதான் சத்தியம். ஒவ்வொரு நாளும் தூங்குறோம், நல்லா ஆசைப்பட்டு தானே தூங்குறோம். யாராவது தலையெழுத்தேன்னு தூங்குறாங்க, கை தூங்குவோ பார்க்கலாம், என்ன பண்ணி தொலைகிறது, டெய்லி தூங்கி தொலைய வேண்டியிருக்கு. அப்படி யாராவது ஒரு ஆள் கை தூக்கும் போல சத்சங்கத்திலேயே நன்னா தூக்கம் வருது. தெரியல, நானா தூ அது அது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குப்பா, நன்னா தூங்கினேன். டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். இது இந்த ஆயுசுல எவ்வளவு நாள் உருப்படியா சொன்ன வாக்கியம் எதுனா நன்னா தூங்கினேன், பத்து நிமிஷம் இல்லையா, ஒழுங்கா தூங்கவே இல்லை. இந்த ரெண்டு வாக்கியம் மட்டும் மாறவே மாறாது. அதுக்குள்ள மணி ஆயிடுதா, இப்பதானே படுத்தேன், அதுக்குள்ள அலாரம் அடிச்சுடுத்தேன், யாரும் திருடிலாம் போல, நம்மளை கொண்டு போய் ராத்திரி பத்து மணி இழுத்து கொண்டு வந்து ஆறு மணிக்கு போட்டுட்டு எழுந்துரு அப்படின்னு சொல்லலை. கடிகாரத்தெல்லாம் மாத்தி வச்சு ஏமாத்தல, தானாகவே ஆறு மணிக்கு உதயமாகிறது, ஜோரா எழுந்துக்கும். அந்த தூக்கம் ஏன் இவ்வளவு சுகமா இருக்குன்னா நிகழ்காலம், ஒவ்வொரு நொடியும் நிகழ்காலத்துல இருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கினாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் தூங்கினாலும் சரி, வண்டியில போகும்போது தூங்கினாலும் சரி, தானாகவே அது ஒரு சுகமா இருக்குன்னா அப்படியே காலத்தை பத்தி யோசிக்காம, கற்பனைக்கு போகாம, கவலைகள் கொள்ளாம அந்த நொடிப்பொழுது வாழணும். அந்த நொடிப்பொழுது வாழ்வதற்காகத்தான் வாழ்க்கை. இப்ப நம்ம ஆயிரம் பழங்கதைகள் பேசலாம், ஆனா இப்ப இருக்கிறது இதுதானே சத்தியம். ஒரு காலத்துல முகப்பேர்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியும் சொல்லலாம், முகப்பேர் வாசிகள் அப்படி இருந்தது. இப்பெல்லாம் என்ன டிராஃபிக் தெரியுமா, இப்ப என்ன விலை விற்கிறது தெரியுமா, அப்பயே வாங்கி போட்டிருக்கலாம், ஒரு கிரவுண்டு வாங்கி போட்டிருந்தா இன்னைக்கெல்லாம் கோடீஸ்வரன். அன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் வக்கில்லாததுனாலதான் இன்னைக்கு பிளாட்ல உட்காந்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் முகப்பேர் ஏரியால நமக்குன்னு ஒரு பிளாட் இருக்கு, எத்தனையோ ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வாழ்க்கை இருக்கு, அப்பாடா சந்தோஷம். எத்தனையோ பேர் பிளாட்ஃபார்ம்ல இருக்கா, அட்லீஸ்ட் நமக்கு ஒரு சொந்த வீடாவது இருக்கு. எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன், திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் மாவட்டம் நிறைய இள வயசு பசங்கள்லாம் இங்கே ஓலா, உபர் அந்த மாதிரி கார் ஓட்டுறதுக்கு வந்துடுவா.
சில பேர் மிடில் ஏஜாக இருக்கும், முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்காரராக இருப்பாள். நான் கேட்பேன், ஊரில் ஊரில் தான் இருக்காங்க எல்லாம், குடும்பமெல்லாம் அங்கே இருக்குது, அப்புறம் இங்கே இங்கே அப்படியே ரூமில் தங்கிக்கிறோம் அப்படின்னு சில பேர்லாம் சொல்லுவார்கள். முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆயிரத்துனா பசங்க படிப்பு அது இதுன்னு இருக்கும் இல்லையா, எங்கேயாவது ரூமெல்லாம் எடுத்து தங்கினா பைசா செலவாகும்னு சொல்லி எங்கே கடைசியாக கிடைக்கிறதோ அந்த இடத்துல சவாரி முடிச்சுட்டு கார்லேயே படுத்துப்பா. எங்கேயாவது பப்ளிக்காக இடங்கள் இருக்கும் இல்லையா, பஸ் ஸ்டாண்ட் பா, அங்கே எங்கேயா போய் குளிச்சுப்பா, ஏதான கையேந்தி பவனில் சாப்பிட்டுப்பா, இப்படியே காலத்தை ஓட்டுவா. எப்படி இருக்கு நினச்சி பாருங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஊருக்கு போகிறோம், காரில் உக்காந்துட்டு தூங்கினாலே வீட்டில் போய் கை காலை கட்டையை நீட்டி படுத்தாதான் அப்பாடான்னு இருக்குன்றோம். ஒரு மனுஷன் வாரக்கணக்கில் காரில் உக்காந்துண்டு படுத்துண்டு வாழ்ந்துண்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பணத்தை சேமிச்சுண்டு ஊருக்கு போயிட்டு இருக்கான்னா அப்போ எவ்வளவு வசதியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு வாழற வாழ்க்கை, ஒரு ஏசியை போட்டுக்கிறேன் இல்லாட்டி அப்பாடா ரெண்டு ஃபேனை வச்சுக்கிறோம் அப்படின்னா பல பேருக்கு அது லட்சியம். வீட்டில் ஒரு ஏசியை போடணும், இல்லாட்டி ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லாட்டி சொந்தமாக ஒரு கார் வாங்கணும். நம்ம எதெல்லாம் இன்னைக்கு சுகமாக என்னுடைய அடிப்படை தேவை அப்படின்னு வச்சுட்டு இருக்கோமோ, இந்த அடிப்படை தேவைகள்லாம் பல பேருக்கு இன்னும் கனவாகவே இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் பல பேருக்கு அது கனவு தான், அதை அடையணும்னு. இப்ப கடவுள் எவ்வளவு தூரம் கருணையோடு நமக்கு இவ்வளவு கொடுத்திருக்கார். அப்போ ஒவ்வொரு நிமிஷத்தையும் எவ்வளவு அனுபவிக்கணும், எவ்வளவு கொண்டாடணும், எவ்வளவு ரசிக்கணும், எவ்வளவு மரியாதையா இருந்துக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை, நம்ம நேரம், இதுல நமக்கு ஒரு கலப்பு, நமக்கு ஒரு சலிப்பு வந்தாச்சுன்னா அப்புறம் அந்த நிமிஷத்தை யார் வாழறது? அந்த போன நிமிஷத்துக்கு நீங்க திரும்பி போய் வாழ முடியாது. ஒரு காலம் கடந்து வந்தாச்சு, அந்த காலம் சரியா இருந்ததோ இல்லையோ, அந்த காலத்தை பத்தி இப்போ உட்காந்து கவலைப்பட்டு இருந்தேன்னா என்ன ஆகும்? இந்த காலமும் போயிடும், திரும்பி இந்த காலத்துக்கு நம்மளால வர முடியாது. இப்ப இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆறரை மணின்னா இந்த ஆறரை மணி நீங்க இன்னும் ஆயிரம் கோடி வருஷங்கள் தவம் செஞ்சாலும் இந்த ஆறரை மணி திரும்ப வராது. இதுதான் சத்தியம். நீங்க தெய்வத்தையே பார்த்தாலும் கூட ரீவைண்ட் பேக்லாம் கிடையாது. இப்ப இருக்க இந்த நிமிஷத்துல வாழ்க்கையை அனுபவித்துக்கொள், இவ்வளவுதான். நான் இன்னைக்கு இருக்கிற தைரியம் எல்லாம் அன்னைக்கு இருந்துதான், அன்னைக்கு தைரியம் இல்லாதனால இன்னைக்கு தைரியம் வந்திருக்கு. இன்னைக்கெல்லாம் நல்லா பேசிடுறேன், அப்பெல்லாம் எனக்கு பேச தெரிஞ்சிருந்தா, அப்ப பேச தெரியாததுனாலதான் இப்ப பேச கத்துன்னு இருக்கு. அந்த காலத்தை எல்லாத்துக்கும் யோசிச்சுட்டே இருப்பேன், தயங்கிட்டே இருப்பேன். இப்பெல்லாம் தயக்கம் இல்லை. இப்பெல்லாம் என்னை விட்டா அப்படின்னா இந்த தைரியம் அன்னைக்கு இருந்தா ரவுடியா போயிருப்பேன், வீணா போயிருப்போம். இந்த தைரியம் இன்னைக்கு வந்ததுனாலே தான் வாழ முடியறது. அதனால வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டத்துல எப்படி போயின்னு இருக்கோ அந்த காலகட்டத்துல என்ன அனுபவமோ அதை அனுபவிச்சுக்கணும்.